வணக்கம். தேர்தல் நேரத்திலும் தன்னுடைய அண்ணன் மு க அழகிரியின் மகன் துரை தயாநிதிக்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன மு க அழகிரி மற்றும் அவரது குடும்பத்தினர். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது அண்ணனும் முன்னாள் மத்திய அமைச்சருமான mk alagiri அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பல்வேறு பிரச்சனைகளால் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். அன்றையிலிருந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களும் mk alagiri அவர்களும் ஒருவருக்கொருவர் நேருக்கு நேர் சந்தித்துக் கொள்ளாமலும் பேசிக் கொள்ளாமலும் இருந்து வந்தனர். இதற்கிடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகும் கூட சில வருடங்களாக mk alagiri அவர்களும் stalin அவர்களும் பேசிக்கொள்ளாமலே இருந்தனர். இந்த நிலையில் சமீபத்தில் தான் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் அவரது அண்ணன் mk alagiri அவர்களும் மனக்கசப்புகளை மறந்து ஒருவருக்கொருவர் நேருக்கு நேர் சந்தித்துக் கொண்டு பேசிக் கொண்டார்கள். அதன்படி வரும் மக்களவைத் தேர்தலில் மதுரை தொகுதியில் மு க அழகிரியின் மகன் துரை தயாநிதிக்கு சீட் வழங்கப்படும் என்று அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டது. இப்படிப்பட்ட நிலையில் திடீரென கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் durai dhayanithi அவர்களுக்கு மயக்கம் ஏற்பட்டு சிகிச்சைக்காக சென்னையில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்போது துரை தயாநிதியை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் இவரின் மூளை இரத்த குழாயில் அடைப்பிருப்பதாக உறுதி செய்தார்கள். சுமார் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக இவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிகிச்சைக்கு பிறகு பொதுப்பிரிவிற்கு மாற்றப்பட்டார் durai dhayanithi. இதற்கிடையே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த துரை தயாநிதியை அடிக்கடி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மருத்துவமனைக்கு நேரில் சென்று பார்த்து வந்தார். மேலும் மருத்துவர்களிடமும் அவரது உடல்நலம் குறித்து அக்கறையுடன் கேட்டறிந்தார். அதேபோல் மிகுந்த சோர்வுடன் காணப்பட்ட தன்னுடைய அண்ணன் mk alagiri அவர்களுக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆறுதல் சொல்லி தேற்றியிருக்கிறார். இந்த நிலையில் சுமார் மூன்று மாத காலமாக durai dhayanithi அவர்கள் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தற்போது வேலூரில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையில் அவர் நேற்று அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். முன்னதாக durai dhayanithi அவர்களை வேலூர் மருத்துவமனையில் அனுமதிப்பதற்கு முன்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் mk alagiri அவர்களது குடும்பத்தினர் கூறியதாக கூறப்படுகிறது. அப்போது வெளிநாடுகளுக்கு கூட சென்று சிகிச்சை அளிக்கலாம் என்றும் தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வதாகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியதாக கூறப்படுகிறது. மேலும் தன்னுடைய அண்ணன் mk alagiri மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆறுதல் கூறியதாகவும் நான் எப்பொழுதும் பக்கபலமாக நிற்கிறேன், பார்த்துக் கொள்ளலாம் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தைரியமூட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்துதான் வேலூரில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையில் durai dhayanithi அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மேலும் பல்வேறு எக்ஸ்பர்ட்ஸ் மருத்துவர்கள் கொண்ட குழு துரை தயாநிதிக்கு சிகிச்சை அளித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அதன்படி விரைவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வேலூர் சென்று durai dhayanithi அவர்களை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் நேரத்தில் பிஸியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் தங்களது குடும்பத்தினர் மீது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காட்டும் அக்கறையின் காரணமாக mk alagiri அவர்கள் நெகிழ்ந்து போயிருக்கிறார். கட்சி பணிகள் ஒருபுறம் இருந்தாலும் எப்பொழுதும் குடும்பத்தினர் மீது அக்கறை காட்டக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.